karunagarajan sir, இது என்ன சார் இது? அதாவது தமிழ்நாட்டில் மட்டும்தான் இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடக்கிற மாதிரி எதிர்கட்சிகள் எல்லாம் குரல் கொடுக்குறாங்க. இங்கே நடந்திருக்கு, ஒத்துக்கிறோம். ஆனால் 24 மணி நேரத்துக்குள்ள குற்றவாளியை கைது பண்ணியிருக்கோம். இன்னும் விசாரணை முழுமையா நிறைவடையலை. அதுக்குள்ள ஒரு கன்க்ளூஷனுக்கு ஏன் வரணுங்கிறார் எதிர்கட்சி.
சார், குற்றவாளி என்பவன் நம்ம புதிதானவன் இல்லை. அந்த குற்றவாளி என்பவன் அங்கே தான் சுற்றிட்டு இருக்கான், அங்கே தான் தொடர்ந்து குற்றம் பண்ணுறான். இந்த சம்பவத்திற்கு முன்னாடி 2 நாளைக்கு முன்னாடி 21ஆம் தேதி இதே மாணவியினுடைய தோழியிடம் இதே போன்ற சீண்டலில் ஈடுபட்டிருக்கான். அப்போ இதிலிருந்து என்ன வருது? ஏற்கனவே 20 வழக்கு, ஏற்கனவே 20 வழக்கு தொடர்ந்து அந்த குற்றம் 23ஆம் தேதி இந்த மாணவி, 21ஆம் தேதி வேறொரு மாணவி.
அதுக்கு தான் கமிஷனர் சொல்றாரு.
அப்ப தினசரி எந்த மாணவி கிடைப்பாள் என்று ஒரு காட்டு மிருகம் போல அந்த காட்டுக்குள் அலைந்து கொண்டிருக்கிறான் பல்கலைக்கழக வளாகத்தில். இது ஒருத்தர் கூட நம்ம ஜோசியம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை, காயா பழமான்னு பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி ஒரு அபாண்டமான ஒரு அவன் மோசமான நபர் என்பதற்கு இதை விட எடுத்துக்காட்டு இல்லை. அவன் யாரோட துணையோட அதை செய்யறான்.
இல்லை, இதை
ஒரு அவனுக்குன்னு ஒரு சப்போர்ட் இருக்கணும். கமிஷனர் சொல்றாரு 140 பாதுகாவலர்கள், 140 பேர் என்ன பண்றாங்க? உட்காந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க? 140 பேர் முன்கேட்டு பின்கேட்டு 2 கேட்டு தான் இருக்கு. இந்த 2 கேட்டை தவிர எந்த வழியும் உள்ள போக முடியாது. அப்ப இந்த 2 கேட்டில் போகும்போது அவனுக்கு சல்யூட் அடிப்பாங்களாம். அவன் சொல்றான், சில பாதுகாவலர் இவனுக்கு சல்யூட் அடிச்சு உள்ள கூட்டு போவாங்க. அப்ப இவன் சாருன்னு சொல்றது யாரு? போலீஸ் அதிகாரியா? அங்க இருக்கிற ஆசிரியரா?
அதுதான் கமிஷனர் சொல்றாரு.
அங்க இருக்கிற வார்டனா?
இல்லை, அந்த நேரத்தில் அவருடைய ஃபோனு ஃப்ளைட் மோட்ல இருந்தது. அவர் சாருங்கிறது வந்து ஒரு கற்பனையாக சொல்லியிருக்கான். அந்த மாதிரி ஒரு கேரக்டரே இல்லை, அவன் மட்டும்தான் குற்றவாளின்னு கமிஷனர் விளக்கம் கொடுக்குறாரு.
சார் என்ன அவன் மனசுக்குள்ள போய் எல்லாம் பார்த்துட்டு வந்துட்டார். அதுக்குள்ள கமிஷனரு இனிமேல் விசாரிக்கும் போது தான் தெரியும், கோர்ட்டுக்கு வரும்போது தான் தெரியும், கோர்ட்டில் நீதிபதிகள் கேட்கும் போது தான் தெரியும்.
தெரியல, அது அவரு கொடுக்குறாரு.
உடனே இப்பயே முடிவு பண்ணிடுவீங்களா? இதுதான் ஜட்ஜ்மெண்ட்டுன்னு கமிஷனர் சொல்லி முடிச்சிட்டாரா? அவ்வளோதான்ப்பா முடிஞ்சு போச்சு, 6 வருஷம் ஒன்றுமே குற்றம் பண்ணல, வீட்டுக்கு அனுப்பிடலாம் அனுப்பிடுவீங்களா? நீதிமன்றம் இல்லையா?
இல்லை, அதுதான் அவரும் சொல்றாரு, அதுதான் அவரும் சொல்றாரு.
அதுக்குள்ள கால் உடைச்சு எப்படி கால் உடைச்சு தடுக்கி விழுந்துட்டான்னு சொல்றீங்க
இன்னும் விசாரணை முழுமையடையல, அதுக்குள்ள நம்ம எப்படி?
சார். இதுல வந்து சார் இப்போ ஏற்கனவே சசி முதல்ல சொன்ன மாதிரி சரித்திர பதிவேடு குற்றவாளி, அதை ஏன் நீங்க பேச மாட்டேங்கிறீங்க? அவன் அங்கேயே இதே வேலையை அந்த திமுக இளைஞரணி பகுதி துணை அமைப்பாளராக இருந்து கொண்டு துணிச்சலா செஞ்சுட்டு இருக்காங்கிறதுல என்ன கருத்து வேறுபாடு? அந்த சார் யாரு? ரெண்டாவது 140 பாதுகாவலர்கள் என்ன பண்ணாங்க? 14 சிசிடிவி வேலை பார்க்கலங்கிறது என்ன பண்ணீங்க? இது எவ்வளவு நாளா தொடர்ந்து நடந்துட்டு வருது? மிகப்பெரிய சிபிஐ விசாரணையை வைக்கணும் சார். இது வந்து சாதாரண விஷயம் இல்ல, பல பேர் பாதிக்கப்பட்டது இதுல சார்.
இல்லை, அதெல்லாம் நீங்க வைக்கிற கோரிக்கை எல்லாம் நியாயமானது சார்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் சார். சார் சார் ஞானசேகரன் கைது, குற்றவாளி, போக்சோ சட்டத்தில் அதிகபட்ச தண்டனை, தூக்கு தண்டனை கூட கொடுக்க முடியும், அது வேற விஷயம், அது விசாரணைக்கு வரட்டும்.
சிபிஐ விசாரணை வைக்கணும் சார்.
ஆனால் பல்லாயிரக்கணக்கான மாணவிகள் படிக்கிற ஒரு பல்கலைக்கழக வளாகத்திற்குள் இது போன்ற சம்பவம் நடந்தால் தமிழகம் முழுவதும் எத்தனை சம்பவங்கள் இப்படி நடக்க வாய்ப்பு இருக்கும்? அதுக்கு ஒரு விசாரணை தேவையில்லையா?
அதுக்கு ஒரு எல்லாருமே இதுல கவனம் செலுத்த வேண்டிய அவசியம் இல்லையா? ஏதோ நடந்துருச்சு, ஏன் போராட்டம் பண்றீங்க மாதிரி நீங்க கேட்கறது மாபெரும் தவறு.
இல்லை, ஏதோ போராட்டம்னு நான் சொல்ல வரல.
ரெண்டாவது
ஆனால் என்னன்னா, ஒரு மாநிலத்தில் ஒரு குற்ற சம்பவம் நடக்குது, காவல்துறை அதை கையில் எடுத்து விசாரணை பண்றாங்க.
சார், சார் என்ன சார் காவல்துறை சார்?
ஆனா இல்லை, இன்றைக்கு அந்த ஆட்சியில் இருக்கக்கூடிய அந்த கட்சியை நான் அதுக்காக வந்து அகற்றுவேன், அதுக்கு வரைக்கும் நான் காலில் செருப்பே அணிய மாட்டேன் அப்படிங்கிறாரு.
சார் அது படுகொலை, கஞ்சா, கள்ளச்சாராயம் 63 பேர் செத்தது, தினசரி படுகொலை, கோர்ட் வாசல்ல நீ ஒரு கோர்ட் வாசல், 2 கோர்ட் வாசல், திருநெல்வேலியிலையும் ஓசூர்லையும். அடுத்து பாருங்க, தொடர்ந்து கூட்டு பாலியலை பத்தி பேசுறாரு. உடனே குஜராத், மணிப்பூர் போயிடுவாங்க, தமிழ்நாட்டை பேச மாட்டீங்க சார். ஒரு மாசத்துக்கு முன்னாடி ஒரு மனநலம் குன்றிய ஒரு குழந்தையை, ஒரு மாணவியை, 3ஆம் ஆண்டு படிக்கிற மாணவியை அவர்கள் 10 பேர் சேர்ந்து 10 பேர் சேர்ந்து
சம்பவம் இல்லையா? மணிப்பூர்ல சம்பவம் நடக்கலையா? குஜராத்ல சம்பவம் நடக்கலையான்னு கேட்குறேன். நான் கேட்குறேன்.
அதுக்கு தான் அவர் பதில் சொல்றாரு.
10 பேர் சேர்ந்து மாறி மாறி அவர்களை வாட்டாக்ஸ் ரோட்ல இருக்கிற லாட்ஜுக்கு அழைத்து சென்று அந்த மாணவியை படுபாதக செயலுக்கு பயன்படுத்தினார்களே, என்ன சார் பண்ணீங்க?
அதுவும் குற்றம் தானே, இதுவும் குற்றம் தான், அதுவும் குற்றம் தான்.
அப்ப அந்த சம்பவம் நடக்கும் போது நீங்க எல்லாம் விழிக்க வேண்டாமா? கூட்டு பாலியல் இங்கே சொல்ற மெட்ராஸ்ல ஒரு மாசத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவத்தை சொல்றேன். 25 வருஷம், 30 வருஷம், 40 வருஷம் சொல்ல, சென்னையில் நடக்கிற சம்பவத்தை சொல்றேன் சார். இந்த கூட்டுப்பாளையத்துக்கு பொள்ளாச்சி கூட நான் போல. உடனே அது ஆட்சி வேற ஆட்சி, எந்த ஆட்சியா இருந்தாலும் சார் தவறு தவறு தானே. இன்னைக்கு இந்த கூட்டு பாளையத்திற்கு நம்ம என்ன இது வரைக்கும் தண்டனை கொடுத்துருக்கோம்?
இல்ல,
அந்த விசாரணை நிலை என்ன? ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்து, சாக்லேட் வாங்கி கொடுத்து ஒரு கல்லூரி மாணவியை அழைத்து கொண்டு போய் ஏமாத்துற மோசடி கும்பல் இங்க சுத்திட்டு இருக்கு. அதுல ஒருத்தன் தான் ஞானசேகரன். இதுல உங்களுக்கு என்ன கஷ்டம் இதை பத்தி சொன்னா?
அதுக்கு நீங்க இல்ல அதுக்கு நீங்க திமுகன்றதை தாண்டி இண்டி கூட்டணி நீ ஏன் ரொம்ப பிராடா போறீங்கன்றாரு அவர் ரஜினிகாந்த்.
அந்த அந்த மனநலம் பாதி சார், அந்த மனநலம் பாதித்த மாணவி பாதிப்புக்கு விடுதலை சிறுத்தைகள் கண்டனம் தெரிவிச்சாங்களா? அதுக்கு எதுவும் போராட்டம் பண்ணாங்களா?
அவர் தான்
ஏன் பண்ணல?
ஏன் இந்த சம்பவத்துக்கு நீங்க
சொல்றாரு.
ஏன் பண்ணல?
போராட்டம் பண்ணுங்க சார்?
இந்தோ ஏன் இந்த இன்னைக்கு எங்க தலைவர் கருத்து சொல்லியிருக்காரு.
இந்த சம்பவத்துக்கு போராட்டம் பண்ண சொல்லுங்க சார்.
ஏங்க நீங்க கொஞ்சம் இருங்க.
எளிதா நீங்க இதெல்லாம் கண்டிக்கத்தக்கது. இப்ப கனிமொழி சொல்ற மாதிரி கண்டிக்கத்தக்கது.
அதை நான் சொல்லிடுறேன். மது
நீங்க ஆர்ப்பாட்டம் பண்ணுங்க
ஒழிப்புக்கு ஒரு மாநாடே நடத்துனீங்க.
அதான்
இந்த சம்பவத்துக்கு சாஃப்டா ஒரு பேட்டி கொடுத்துட்டு போயிடுறாரு.
சார், நடவடிக்கை இல்லைன்னா தானே போராட்டம் பண்ணணும். நாங்கள் என்ன குற்றத்தை ஆதரிக்கிறோமா?
சார். மது ஒழிப்புக்கு என்ன சார் மாநாடு? மது ஒழிப்பு மாநாட்டுக்கு பிறகு ஒரு டாஸ்மாக் கடை 2 லட்சத்துக்கு மேல வித்தா 2 கடை ஆயிடுச்சு.
நடவடிக்கை இல்லைன்னா தானே போராட்டம் பண்ணணும். நடவடிக்கை நடந்துகிட்டு இருக்குல்ல, நடவடிக்கை தான் நடந்துகிட்டு இருக்கு. அப்புறம் என்ன போராட்டம் பண்ணுங்கிறீங்க?
இதுதான் மது ஒழிப்புக்கு மாநாடுக்கு பிறகு நடந்தது.
நடவடிக்கை இல்லைன்னா தானே போராட்டம் பண்ணணும். நீங்கள் பாலிடிக்ஸ் பண்ண நாங்களும் பாலிடிக்ஸ் பண்ணுமா?
கடைகளோட எண்ணிக்கை கூடி இருக்கு. வேற என்ன இருக்கு?
நான் அதை மட்டும் கேட்டுறேன்.
உங்களுக்கு உண்மையான அக்கறையோட பாலிடிக்ஸ் பண்றீங்களா?
நீங்க தொடர்ச்சியா நடவடிக்கை எடுத்திருக்கோம் நடவடிக்கை எடுத்திருக்கோன்றீங்க. அண்ணா நகர்ல ஒரு சின்ன பொண்ணு பாலியல் வன்கொடுமைக்கு ஆளானப்போ அங்க போலீஸ் கம்ப்ளைண்ட்டே எடுக்கல. உள்ள கூப்பிட்டு வச்சு அவங்க பெற்றோரோட பஞ்சாயத்து நடந்திருக்கு.
விசாரிச்சு அனுப்பியிருக்காங்க சார்.
எப்ப நீங்க சொல்லிட்டு இருக்க திரும்ப திரும்ப சொல்ற வார்த்தை நடவடிக்கை எடுத்திருக்கோம்.
எதுவுமே நாங்க சரின்னு சொல்லல. நீங்க அதை புரிஞ்சுங்க, நீங்க நல்லா புரிஞ்சு சார்.
இன்னைக்கு கமிஷனர் அதுக்கு விளக்கம் கொடுப்பாரா? கமிஷனர் அதுக்கு விளக்கம் கொடுப்பாரா?
வெங்கடேஷ் சார் இருங்க, வெங்கடேஷ் சார், நாங்கள் எதையும் சரி என்று சொல்லவில்லை.
போலீஸ் ஸ்டேஷன் உள்ள பஞ்சாயத்து நடந்திருக்கு.
எந்த குற்றம் எந்த ஆட்சி நடந்தாலும் குற்றம் குற்றம் தான்.
தப்புன்னு சொல்ல மாட்டேங்கிறீங்க தான் அவர் கேட்கிறாரு.
இல்ல இல்ல, அது நாங்கள் தப்புன்னு தாங்க யார் சொன்னா உங்களுக்கு?
தப்புன்னு சொல்ல மாட்டேங்கிறீங்கன்னு தாங்க.
எங்க தலைவர் ட்விட்டை எடுத்து பாருங்க, எங்க தலைவருடைய பேட்டியை பாருங்க. இன்னைக்கு மதியம் 1 மணிக்கு கொடுத்துருக்காரு அந்த பேட்டியை பாருங்க, 3 மணிக்கு கொடுத்துருக்காரு அந்த பேட்டியை பாருங்க. யாரை வந்து நீங்க குற்றம் சாட்டுறீங்க? நாங்கள் உரிய வகையில் நாங்கள் செயல்பட்டு தான் இருக்கிறோம். நாங்கள் ஆளுங்கட்சி கூட்டணியில் இருந்தாலும் எங்க இருங்க, அது தேவைப்பட்டா பண்ணுவோம்.
ஒரு போராட்டம் பண்ணுங்க, ஒரு போராட்டம் பண்ணுங்க, பண்ணுங்க.
நீங்க என்ன சொல்றது எங்களுக்கு? நீங்க
பண்ணலேன்னு தான் அவர்
நீங்க
நடவடிக்கை இல்லாட்டி
கேட்கிறாரு.
அப்பதானே எல்லாருக்கும் தெரியும்.
நாங்கள் போராட்டம் பண்ண போறோம். நீங்க என்ன ஒரு செய்தி கருணாகரன் சொல்றாரு சார், என்னை பேச விடுங்க சார்.
அடிக்கடி போராட்டம் பண்ணுவீங்களே.
பேசுங்க.
இன்னும் ஒரு செய்தி கருணாகரன் சார் சொல்றாரு.
இல்லை, நீங்க ரொம்ப நேரம் பேச வேணாம். ஏன்னா நீங்க இடைமறித்து சொன்னீங்க.
அதான் நான் எதுவும் சொல்லக்கூடாது, அது எதுவுமே சொல்லக்கூடாது, இதை தான் எதுவுமே சொல்லக்கூடாது.
அதனால இல்லை, நான் உங்களுக்கான வாய்ப்பு வரும்போது வரேன்னு தான் சொல்ல வந்தேன்.
நீங்க சரித்திர பதவி குற்றவாளிகள் அதிகமாக இன்றைக்கு BJP தான் இருக்கிறாங்க தமிழ்நாட்டில். அத்தனை ரவுடியும் தமிழ்நாட்டில் வந்து BJP
சரி,
இதே மாதிரி தான் செல்வ பெருந்தகை சொல்லி ஒரு
தான் சேர்ந்து இருக்கிறான். இது என்ன
இல்ல அவரு நான்
பெரிய லிஸ்ட்
சரித்திர பதவி குற்றவாளிகள்
சசிரேகா அவங்க கிட்ட போயிட்டு வரேன்.
அனுப்பிச்சோம், கிளீன் சிட் அனுப்பிச்சோம்.
எங்க சார்?
விடுதலை சிறுத்தை கட்சியில எத்தனை பேர் இருக்காரு தமிழ்நாட்டுக்கு தெரியும்,
இல்ல, அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா,
அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் கிடையாது.
தமிழ்நாட்டுக்கு தெரியும். ரஜினி, நீங்க BJP சொல்லாதீங்க.
BJP தான் இன்னைக்கு ரவுடிகளின் கூடாரமாக இருக்கிறது.
நான் போய் கேட்டுட்டு வரேன்.
அதை புரிஞ்சுங்க.
குற்றவாளிகள் எத்தனை பேர் இருக்காங்கன்னு நீங்க உங்களுக்கு ஃபர்ஸ்ட்
உங்களுக்கு உங்க வாய்ப்புக்காக நான் இன்னும் வரவே இல்லை.
நாங்க லிஸ்ட் தர்றோங்க, உங்களுக்கு நாங்க லிஸ்ட் தர்றோம்.
ரேங்க் கிடைக்கும். உங்களுக்கு தமிழ்நாட்டுல ஃபர்ஸ்ட் ரேங்க் கிடைக்கும், கவலைப்படாதீங்க.
நீங்க இப்ப அதிகமான குற்றவாளிகள், அதிகமான சரித்திர பதிவோடு ரவுடிகள் இருக்கிற கட்சி BJP.
தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும். ஆமா ஆமா ஆமா, கண்டிப்பா நல்ல வார்த்தையை பயன்படுத்துறீங்க,
என்ன அனைத்து
இல்ல, அவர்
தமிழ்நாட்டுக்கு தெரியும்.
விதமான குற்றவாளிகளும் BJP தான் இருக்கிறாங்க.
என்ன சொல்றாரு?